கோவையில் தனியார் சூப்பர் மார்க்கெட்டில் தீ விபத்து, பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சாம்பல். கோவை ராமநாதபுரத்தில் இருந்து போத்தனூர் செல்லும் சாலையில் நஞ்சுண்டபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலாஜி ஹோம் நீட்ஸ் என்ற தனியார் சூப்பர் மார்க்கெட்டில் நேற்று இரவு திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் ராமநாதபுரம் காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு துறை வீரர்கள் நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்பு தீயை அணைத்து, இருப்பினும் கடை முழுவதும் தீப்பற்றி எரிந்ததால் கடையில் உள்ள பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சாம்பலாகின. இரவு நேர இந்த தீ விபத்து ஏற்பட்டதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இதுகுறித்து ராமநாதபுரம் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மின் கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டு இருக்கும் என்று தகவல் தெரிவித்து உள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.